அனைவருக்கும் வணக்கம். இந்த பதிவில் நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம்னு தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிவிட்டு ஆளுங்கிற ஆப்ஷனை கொடுத்துட்டிங்கன்னா நான் போடுற வீடியோக்கள் எல்லாமே மிஸ் ஆகாமல் நோட்டிஃபிகேஷனில் வந்துடும். இந்த பதிவு ரொம்ப ரொம்ப முக்கியமான பதிவுங்க. அவசியமாக எல்லாரும் தெரிந்து கொள்ள வேண்டிய ஒரு பதிவு அப்படின்னே சொல்லலாம். எதை பற்றிய பதிவு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நாளைய நாள், அதாவது பிப்ரவரி மாதத்தின் 26ஆம் தேதி, மாசி மாதத்தின் 14ஆம் தேதி புதன்கிழமை அன்று வருடத்திற்கு ஒரு முறை மட்டுமே வரக்கூடிய மகா சிவராத்திரியானது வருதுங்க. இந்த மகா சிவராத்திரி அப்படிங்கிறது நம்மளுடைய சகல விதமான பாவங்களையும் நீக்கக்கூடிய ஒரு அற்புதமான நாள் அப்படின்னு வந்துட்டு சொல்லலாம். அதுவும் புதன்கிழமை நாளில் வந்திருக்கிறது ரொம்ப ரொம்ப விசேஷமான ஒரு அமைப்பு அப்படின்னே சொல்லலாம். இவை தாண்டி நாளைக்கு பெருமாளுக்கு உரிய திருவோண நட்சத்திரமும் இருக்குது. நம்மளுடைய சேனல் ரெகுலராக பார்க்குறவங்களுக்கு தெரியும், சிவபெருமானுக்கு உரிய நாளில் பெருமாள் வழிபாட்டிற்கு உரிய நட்சத்திரம் வருவது,
பெருமாள் வழிபாட்டிற்கு உரிய நாளில் சிவபெருமானுடைய நட்சத்திரம் அல்லது திதி வருவது,
இதெல்லாம் வந்து அதீத சேர்க்கை அப்படின்னு வந்து சொல்லுவாங்க. நாளைக்கு பார்த்திங்கன்னா திருவோண நட்சத்திரமானது மாலை 4:51 வரைக்கும் இருக்குது. அற்புதமான ஒரு நாள் அப்படின்னே வந்துட்டு சொல்லலாம். உங்கள் ஊரில் சிவபெருமான் கோவில் இருந்தது அப்படின்னா முடிஞ்ச அளவுக்கு நாளைக்கு பார்த்திங்கன்னா 4 கால பூஜைகள் நடைபெறும் இல்லையா? நாளை மாலை 6 மணியிலிருந்து இரவு 9 மணி வரைக்கும் முதல் கால பூஜை நடைபெறும். இரண்டாம் கால பூஜை பார்த்திங்கன்னா 9 மணியிலிருந்து 12 மணிக்கிடையே உள்ள நேரத்தில் நடைபெறும். அதே போல் மூன்றாம் கால பூஜை அப்படிங்கிறது இரவு 12 மணியிலிருந்து 3 மணிக்கிடையே உள்ள காலத்தில் நடைபெறும். நான்காம் கால பூஜை அப்படிங்கிறது அதிகாலை 3 மணியிலிருந்து காலை 6 மணி வரைக்கும் இடையே உள்ள நேரத்தில் வந்து நடைபெறும். முடிஞ்ச அளவுக்கு அந்த 4 கால பூஜைகளையும் கலந்துக்கிறதுக்கு முயற்சி பண்ணுங்கள். கோவிலுக்கு போக முடியாதவங்க வீட்டிலேயே சிவபெருமான் படம் வச்சுருந்தீங்கும் போது படத்தை தூய்மைப்படுத்தி ஒரு வில்வேலை வைத்து ஏதாவது ஒரு சின்ன நிவேதனம் வச்சு நீங்கள் சிவபெருமான் மந்திரம் சொல்கிறது, பாடல்கள் பாடுவது அல்லது கேட்பது, இதுவே வந்து நல்ல பலனை வந்துட்டு கொடுக்கும். முடிஞ்ச அளவுக்கு முழிச்சிட்ருக்கிறதுக்கு முயற்சி பண்ணுங்கள். ஏன்னா வருடந்தோறும் நம்ம வந்துட்டு இரவு தூங்கிட்டு தான் இருக்கிறோம். இது போல் ஒரு சிறப்பான நாள் வரும்போது கொஞ்சம் நம்மளுடைய தூக்கத்தை முடிஞ்ச அளவுக்கு தியாகம் செஞ்சோம் அப்படின்னாலுமே அற்புதமான மாற்றங்கள் வந்து நம்மளுடைய வாழ்க்கையில் நடக்கும் அப்படின்னே வந்து சொல்லலாம். நம்ம இறைவனை நோக்கி ஒரு அடி முன்னோக்கி வச்சோம் அப்படிங்கும்போது அவர் நம்ம தேடி பல மடங்கு வேகத்தில் வருவார் அப்படின்னு வந்து சொல்லுவாங்க. அதனால் முடிஞ்ச அளவுக்கு முழிச்சிட்ருக்கிறதுக்கு முயற்சி பண்ணுங்கள். சரி, இப்போ இந்த பதிவுக்கான விளக்கத்துக்குள்ளே போகலாம். இது எதற்கானது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்மளுடைய சேனல் ரெகுலராக பார்க்குறவங்களுக்கு வந்துட்டு தெரியும், சில விசேஷமான தேதிகள், கிழமைகள், நாட்கள் இதெல்லாம் வரும்போது குளிக்கக்கூடிய தண்ணீரில் ஒரு சில தாந்திரிக பொருட்களை சேர்த்து குளிப்பதன் மூலமாக என்னென்ன விதமான மாற்றங்கள் நம்மளுடைய வாழ்க்கையில் நடைபெறும் என்பது குறித்து தொடர்ந்து வந்து நிறைய வீடியோக்கள் போட்டுட்ருக்கிறேன். அதெல்லாம் செஞ்சு நிறைய சகோதர சகோதரிகள் பார்த்திங்கன்னா தங்களுடைய வாழ்க்கையில் நல்ல மாற்றங்கள் ஏற்பட்டிருக்கிறதா என் கூட கமெண்ட்லேயும் வந்துட்டு ஷேர் பண்ணியிருக்கிறாங்க.
அத்தனை மகத்துவமான இந்த குளிக்கக்கூடிய தண்ணீர் பரிகாரத்தை நாளைய நாளில் நம்ம எந்த மாதிரி செய்யணும் என்பது குறித்து தான் பார்க்க போகிறோம். இதை செய்வதன் மூலமாக இதெல்லாம் வாழ்க்கையில் நடக்காதான்னு ஏங்கி தவிச்ச விஷயங்கள் எல்லாமே வந்து நடக்கும். நம்ம என்ன பாவம் செஞ்சோமோ தெரியலையே, நமக்கு எந்த நல்லதுமே நடக்க மாட்டேங்குதேன்னு நொந்து போய் பேசிகிட்டு இருக்கிறவங்களுடைய வாழ்க்கையை கூட மேஜிக் போட்ட மாதிரி மாற்றக்கூடிய சக்தி இந்த பரிகாரத்துக்கு வந்து உண்டு அப்படின்னே சொல்லலாம். அதாவது ஒரு குளியல் ஓராயிரம் பலனை தரக்கூடியதாக இருக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அது இந்த குளியல் முறையை தான் வந்து சொல்லணும். அத்தனை அத்தனை நலன்களை வாரி வழங்கக்கூடிய ஒரு அற்புதமான குளியல் முறை அப்படின்னே வந்து இதை சொல்லலாம். இது யாரெல்லாம் வந்து பயன்படுத்தலாம் அப்படின்னு கேட்டிங்கன்னா குழந்தைங்களுக்கு இந்த மெத்தட் வந்து தேவைப்படாது. ஏன்னா குழந்தையும் தெய்வமும் ஒன்று அப்படின்னு வந்து சொல்லுவாங்க. அவங்களுக்கு நம்ம எந்த ஒரு பாவத்தையும் கர்மவினையும் போக்க வேண்டிய அவசியம் கிடையாது. ஆனால் வீட்டில் கணவன் மனைவி இருக்கீங்க இல்லையா, நீங்கள் வந்து அவசியம் இந்த குளியல் முறையை வந்து பயன்படுத்திக்கணும். கணவருக்கு வந்து விருப்பம் இல்லைன்னு சொன்னாலும் நீங்கள் வந்து அதுபோல் தண்ணீரை ரெடி பண்ணி வச்சுருங்க. கண்டிப்பாக வந்துட்டு அவர் அந்த தண்ணீரில் குளிப்பதன் மூலமாகவே அவருடைய எல்லா விதமான பாவங்களும் கர்ம வினைகளும் நீங்கும். அவர் நினச்சி பார்க்க முடியாத மாற்றங்கள் எல்லாம் அவருடைய வாழ்க்கையில் வந்து நடக்கும். சரி, இப்போ நாளைக்கு காலையில் எழுந்ததும் நீங்கள் வந்துட்டு குளிக்கிற மாதிரி இருந்தாலும் சரி, அல்லது நாளைக்கு நான் மாலை வேளையிலையும் வந்து குளிப்பேன், கோவிலுக்கு போகிற மாதிரி ஒரு ஐடியா இருக்குது அப்படின்னு நீங்கள் நினச்சிங்கனாலும் சரி, காலை மாலை எந்த டைமில் குளித்தாலும் இந்த மெத்தடில் வந்துட்டு குளிக்கிறது நல்லது. இதுக்கு நீங்கள் சுடு தண்ணி பயன்படுத்திட்டாலும் சரி, பச்சை தண்ணி பயன்படுத்திட்டாலும் சரி, ஒரு பக்கெட் அளவுக்கு வந்து நீங்கள் பிடிச்சி வச்சுக்கோங்க. அடுத்ததாக நமக்கு தேவைப்படுறது அப்படின்னு பார்த்திங்கன்னா ஒரு எலுமிச்சம்பழம் வந்து வேணும். இதை சரி பாதியாக வந்து வெட்டிக்கோங்க. ஒரு பாதி வந்து நீங்கள் யூஸ் பண்ணிக்கோங்க, ஒரு பாதி உங்கள் கணவர் குளிக்கக்கூடிய தண்ணீரில் வந்துட்டு நீங்கள் கலக்கிற மாதிரி வரும். இப்போ இந்த எலுமிச்சம்பழத்தை நல்லா வந்துட்டு நீங்கள் பிழிஞ்சு விட்டுருங்க. அந்த அரை மூடியுமே எல்லாமே வந்துட்டு நீங்கள் பிழிஞ்சு விட்டுருங்க. அந்த சாறை பிழிஞ்சு விட்டுட்டு சிவசம்போ அப்படிங்கிற வார்த்தையை வந்துட்டு நீங்கள் சொல்லணும். இது சிவபெருமானுடைய மகா மந்திர வார்த்தை அப்படின்னு வந்து சொல்லலாம். நம்மளுடைய வாழ்க்கையை இன்ச் பை இன்ச்சாக எல்லாத்தையுமே மாற்றி நமக்கு பிடித்த மாதிரி தரக்கூடிய ஒரு அற்புதமான வார்த்தை அப்படின்னு வந்து சொல்லலாம். எப்போதுமே பிரதோஷ நாளில் இந்த மந்திர வார்த்தை குறித்து நம்ம சேனலில் ரெகுலராக வந்துட்டு பார்ப்பீங்க. மேலும் இந்த சிவசம்போக்கு ஒரு கதையே வந்து இருக்குது. அதுவும் வந்து நம்மளுடைய பழைய வீடியோவில் வந்து இருக்குது. டைம் கிடச்சிச்சு அப்படின்னா நாளைக்கும் கூட நான் ஒரு முறை இந்த கதையை வந்து நான் சொல்கிறேன். அதை நீங்கள் கேட்பதன் மூலமாக உங்களுக்கும் வந்துட்டு புண்ணியம் கிடைக்கும், சொல்வதன் மூலமாக எனக்கும் வந்துட்டு புண்ணியம் கிடைக்கும். சரி, இப்போ அந்த வார்த்தையை மட்டும் நீங்கள் தெரிஞ்சு வச்சுக்கோங்க. சிவ சம்போ. இது எத்தனை முறை முடியுமோ அத்தனை முறை நீங்கள் சொல்லுங்கள். ஒவ்வொரு முறை சொல்லும் போதும் உங்கள் வாழ்க்கையில் இருக்கக்கூடிய அந்த தடைகள், கர்ம வினைகள் எல்லாமே தவிடு பொடியாகும். அடுத்தடுத்த பாதைகள் வந்து ஓப்பன் ஆகும். முன்னேற்றத்திற்கு தேவையானது எல்லாமே உங்களை தேடி வர செய்யும். இதை வந்துட்டு நீங்கள் சொல்லலாம். அப்படியே தண்ணீர்லேயும் வந்துட்டு நீங்கள் எழுதலாம். இப்போ எலுமிச்சம்பழ சாறு பிழிஞ்சு விட்டுட்டு தண்ணீரில் வந்துட்டு சிவசம்போ அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் எழுதிருங்க. அதன் பிறகு இந்த தண்ணீரை பயன்படுத்தி நீங்கள் தலைக்கு குளிக்கிறது சிறப்பு. தலைக்கு குளிக்க முடியாத சூழ்நிலையில் இருக்கிறவங்க தலையில் 3 சொட்டு தண்ணீரை தெளிச்சுட்டு உடம்புக்காவது குளிச்சுக்கிறது நல்லது. இப்போ உங்கள் கணவர் குளிக்கிறாரு அப்படிங்கும்போது நீங்களே இந்த எலுமிச்சம்பழ சாறையும் வந்து பிழிஞ்சு விட்டுட்டு சிவசம்போங்கிற வார்த்தையும் தண்ணீரில் எழுதிருங்க. அவர்கிட்ட சொல்லுங்கள், இந்த வார்த்தையை சொல்லி குளிங்கன்னு சொல்லி. அவர் விருப்பப்பட்டால் சொல்லட்டும், இல்லைன்னா நீங்கள் ஆல்ரெடி வந்து தண்ணீரில் எழுதிட்டீங்க இல்லையா, அதுவே வந்து போதும். நாளைக்கு லேட்டாக இந்த வீடியோ பார்க்குறவங்க நாளை மாலை நேரத்துக்குள்ளாரையாவது இது போல் தண்ணீரை ரெடி பண்ணி குளிச்சுக்கோங்க. அடுத்ததாக நம்ம வீட்டில் வாங்கி வைக்க வேண்டிய முக்கியமான பொருட்கள் குறித்து சொல்கிறேன். நீங்கள் இது இத்தனையுமே வாங்கி வைக்கணுன்ட்டு அவசியம் கிடையாது. இதில் எது வந்து வாங்க முடியுமோ அதை நீங்கள் வாங்கி வைக்கிறது சிறப்பு. முதல் பொருள் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா பால். பால் வந்து மகாலட்சுமி தாயாரின் அம்சமாக பார்க்கப்படுற ஒரு பொருளுங்க. மேலும் சந்திர பகவானுக்கு உரிய பொருளும் கூட. சிவபெருமான் அபிஷேகத்திற்கு கூட நீங்கள் இந்த நாளில் பால் வாங்கிட்டு போய் கொடுக்கறது சிறப்பான பலன்களை வந்துட்டு உங்களுக்கு கொடுக்கும். அதனால் நீங்கள் பால் வந்து வாங்குங்க. அடுத்ததாக நம்ம வாங்க வேண்டியது அப்படின்னு பார்த்திங்கன்னா விபூதி குங்குமம். அதாவது இந்த விபூதியும் குங்குமத்தையும் நீங்கள் தனித்தனியாக வந்துட்டு எண்ணிக்கை வச்சுக்க வேண்டாம். விபூதிங்கிறது சிவபெருமான், குங்குமங்கிறது சக்தி தேவி. இவங்க ரெண்டு பேர்த்தையும் வந்து பிரிக்கக்கூடாது. அதனால் சிவசக்தி சொரூபமாக இருக்கக்கூடிய விபூதி குங்குமம் இது ரெண்டையும் நீங்கள் சேர்த்து வாங்குங்க. ஆல்ரெடி வீட்டில் இருந்தால் கூட ஒரு 10 ரூபாய் கொடுத்து இந்த திருநீரையும் குங்குமத்தையும் நீங்கள் சேர்த்து வாங்குங்க. அடுத்து நம்ம வாங்க வேண்டிய மூன்றாவது பொருள் அப்படின்னு பார்த்திங்கன்னா பச்சரிசி வந்து வாங்குங்க. ஒரு 100 கிராம் அளவாவது நீங்கள் நாளைக்கு வாங்கி வீட்டு பூஜை அறையில் வைக்கிறது சிறப்பு. இப்போ நான் சொன்ன இந்த பொருட்களை நீங்கள் வீட்லேயும் வாங்கி வைக்கலாம். இந்த பொருட்களை கொஞ்சம் அதிகமாக வாங்கி உங்கள் வீட்டுக்கு பக்கத்தில் கோவில் இருக்குது அப்படிங்கும்போது அபிஷேகத்துக்கும் வந்து நீங்கள் வாங்கி கொடுக்கலாம். அடுத்ததாக உங்களுக்கு ஒரு ஆப்ஷன் கொடுக்குறேன். உங்களால் முடியும் அப்படின்னா இளநீர் வந்து நீங்கள் கோவிலுக்கு வாங்கி கொடுக்கறதும் சிறப்பு, வீட்டில் வாங்கி வச்சு வழிபாடு செய்கிறதும் சிறப்பு.
அடுத்து நாளைய நாளில் வில்வ இலை உங்கள் வீட்டுக்கு பக்கத்தில் கிடைக்கும் அப்படின்னா, அல்லது கோவிலுக்கு போகிற வழியில் எங்கேயாவது விற்றுட்டு இருந்தாங்க அப்படிங்கும்போது நாளைக்கு நீங்கள் வாங்கி அதை வீட்டில் இருக்கக்கூடிய சிவபெருமான் படத்திற்கோ இல்லை லிங்கத்துக்கோ வந்து போடுறது சிறப்பு. இல்லைன்னா நீங்கள் வாங்கி வீட்டு பூஜை அறையிலையாவது வைங்க, அதுவே வந்து ரொம்ப ரொம்ப நல்ல பலனை கொடுக்கும். அடுத்ததாக பார்த்திங்கன்னா ருத்ராட்சம். ருத்ராட்சம் அப்படிங்கிறது சிவபெருமானுக்கு ரொம்ப ரொம்ப பிடித்தமான ஒரு பொருள். இது வந்து உங்களுக்கு தெரியும். வீட்டில் ஆல்ரெடி ருத்ராட்சம் இருந்தது அப்படின்னா பரவாயில்ல, இல்லை அப்படிங்கிறவங்க நாளைய நாளில் ருத்ராட்சம் வாங்கிறது சிறப்பு. அதே போல் வீட்டில் வந்துட்டு இது வரைக்கும் நாங்கள் சங்கு வச்சு வழிபாடு செஞ்சதில்லை, ஆனால் எங்களுக்கு வாங்கணும்னு விருப்பமாக இருக்குது அப்படின்னு நினச்சிங்கன்னா நீங்கள் சங்கு கூட புதுசாக வாங்கி நாளைக்கு பூஜை அறையில் வச்சு வழிபாடு செய்கிறது அற்புதமான பணவரவை உங்களுக்கு ஏற்படுத்தி கொடுக்கும். நாளைய நாளானது ரொம்ப ரொம்ப விசேஷமான சக்தி வாய்ந்த நாளாக இருக்கிறதுனால நாளைக்கு சின்ன சின்ன எளிய தாந்திரிக பரிகாரங்களும் வழிபாடுகள் குறித்தும் நான் சொல்கிறேன். அதெல்லாம் நீங்கள் செய்வதன் மூலமாக உங்கள் வாழ்க்கையில் இருக்கக்கூடிய சகல விதமான கஷ்டங்களும் நீங்கி நொடியில் உங்கள் வாழ்க்கையை வந்துட்டு மாறும் அப்படின்னு வந்து சொல்லலாம். அதெல்லாம் தொடர்ந்து அடுத்தடுத்த பதிவுகளில் வந்து பார்க்கலாம். இப்போ பார்த்த இந்த வீடியோ குறித்து உங்களுக்கு ஏதாவது சந்தேகங்கள் இருந்துச்சுன்னா எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள், தெளிவுபடுத்துகிறேன். பிடிச்சிருந்தா மற்றவங்களோட ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். மற்றும் ஒரு பயனுள்ள பதிவில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.